மாலு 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 வாடியம்.
ஐயா ஐயா
காலி அழகா. ஏய், மொத்த பொட்டு நச்சுடும் நானு சும்மா அடி அழகா. கால் மேல அடி.
ஐயா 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 வாங்க ஐயா.
லூசாக ஆயிட்டா நான்.
ஏன் என்னத்துக்கு இவ்வளவு கோவப்படுறீங்க சொல்ல பாப்பா. ஐயா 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 இரு, தவறு செய்வது மனித இனம், செய்த தவறை மன்னிப்பது தெய்வத்தை கூட சொல்லுவாங்க.
அவன் என்ன சொல்றான்? என்ன சொல்றான்?
நீங்க இல்ல நான் இல்ல, எல்லாரும் மனுஷனா பிறந்தா தவறு செய்யறது இயல்புதாது. செய்தது தவறுன்னு மனுஷன் நினைச்சா நீண்ட தவறு யாரும் பண்ண போறது கிடையாது. ஐயா ஒரே சின்ன விஷயம் சொல்லட்டுமா?
சொல்லு.
ஐயா மனுஷனா பிறந்தா மொத்த எதிர் யார் தெரியுமா?
யாரு?
கோவம் தான் சாமி. கோவத்தால ஒரே ஒரு மயிர் கூட ஒண்ணு பண்ண போறது கிடையாது. இதே நிதானம் அமைதி பொறுமை இருந்ததுன்னு மயிர் இழையினால மலையை கூட கட்டிங்கன்னு வீர துறவி சுவாமி விவேகானந்தர் பேர் சொல்லுகிறார். கோவப்பட்டா மனசு கெட்டு போயிடும், மனம் கெட்டு போயிட்டா உடம்பு கெட்டு போயிடும், உடம்பு கெட்டு போச்சுன்னு வைய.
இல்லதானா பதினஞ்சு வருஷமா தேவடா போய் அடி வாங்காதே மாத்திக்கலாம். மொத்த வாங்கினா மாதிரி போடு, இன்னும் ரெண்டு இன்னும் ரெண்டு போடு, இன்னும் ரெண்டு போடு.
விட்டாண்டா காலில் விட்டாண்டா
ஏய், சாமாத்துக்காரனா நீ?
காலில் விட்டான். தெய்வமே தெய்வமே. ஆனா அரிக்கா புட்ட தெய்வம்.
ஏய்,
இல்ல
ஏய்
ஒரு கட்டி ஒண்ணு எடுத்தலா, ஒரு கட்டி ஒண்ணு எடுத்தா லேசா மஞ்சள் தட்டி நம்மள ஒரே போடு போட்டு.
ஆ
என்ன
செத்து போடுறோம்.
யாரு?
சாய் யாரை நேரத்துல கால் மேல வச்சு நடப்பா.
அனுதினமும் எனக்கு முன்பதாக வர வேண்டியவர்கள் என்ன?
உட்காந்துக்காரு. எவ்வளவு பெரிய ஆளு பீரோட துணி மாட்டேங்குது.
அதுதான் ஸ்டீல் பிரோ மரப்பிரோ யாரா அது?
என்ன அத போட்டு லூஸ் ஆகுது. சரி சரி உட்காரு.
உக்கார் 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 உக்கார்.
ஏய்,
ஓ சிரிக்காத சூத்திரம் இடம் பற்றிக்கிட்டு சிரிக்க பிறந்தவர்கள் நீங்க.
காரத்தை கம்மியா போட்டு சாப்பிடணும். உன் ஜாபத்துக்கு கொண்டா கொண்டா கொண்டான்னு வாரி வச்சுன்னு சாப்பிட்டா
என்ன பண்றது? நாங்க தான் கொண்டா கொண்டாடுற நின்ன வாரி பின்னால விஷயத்தியா?
கோபாடாத குச்சு போடாத. என்ன ஆடி கிடக்குறா?
தள்ளி ஒரு என்னடா
யார் தள்ளி விடுதான்? சேர் மேல கை வச்சு உனக்கு தானே புடிக்கிறான்.
யார் தள்ளி விட்டாங்க?
என்னடா பூசிட்டாரு? ஏய் அனைதினமும்
ஓ
கத்தாத ஆய் வரும் கம்முன்னு இரு.
என்ன கிட்ட போயிடுறியா?
இல்ல உட்காந்து கும்ப மாதிரி மூணு வேளை போத நீ
இல்ல வேகமா கத்தனாக கத்தாத, பொறுமையா பேசுன.
உட்காந்து சேர்த்து காது கேட்டால
அதுங்க
இப்படி சொல்லுவாங்க. உட்காரு.
உட்கார் சாமி.
டேய் என்னண்ட வந்து கேக்குறாங்க, மைக்கிட்ட போ, இந்த சண்டைக்கு தீத்துரு. அண்ணன் நீ தானே கேட்ட, ஜாட்டில அடி வாங்க மாட்டாரு, இப்ப எப்படி வாரா கேக்குற.
ஆமா, அடி வாங்காதான் இருந்தாரு. ஒருத்த ஓனர் வாங்க வச்சாரு.
டேய்
தூத்துல கட்டிட்டு ஒரு ஆபரேஷன் பண்ணிட்டாரு ஓனரு.
யாரு
ஓனரு அதுக்குதான் டாக்டர் பட்டம்னு வாங்கிக்கிறாங்க, பட்டம் வாங்கிக்கிறது.
ஏய் அட கண்ணேரி, டாக்டர் பட்டம் முனைவர்னாக்கா என்ன புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எத்தனை பட்சம் ஒரு டாக்டர் பார்த்து மாட்டாங்க. ஏன் தமிழகத்தை ஆண்டக்கூடிய டாக்டர் கலைஞர் அப்படின்னு சொல்லிட்டு அவரு எத்தனை பட்சம் அவர் டாக்டர் பட்டம் அப்படி கிடையாது. ஒரு மனிதனுடைய நன்னடத்தையை பார்த்து அரசாங்கம் அவங்களுக்கு கொடுக்கிற முனைவர் பட்டம் அது டாக்டர் பட்டம் அது.
அப்ப
நாடக கலைக்காகவே தன்னை அர்ப்பணிச்சு கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட நாடக மன்றங்களுக்கும் நூத்துக்கணக்கான நாடக நடிகர்களுக்கும் படியளக்கக்கூடிய ஒரு இறைவன் இருக்க இடத்துல இருக்கிறதுனால தமிழ்நாடு இலக்கிய நாடக மன்றத்தின் மூலமாகவே முனைவர் பட்டத்தை திருவண்ணாமலை மாவட்டத்தின் மூலமாக டி எம் சொல்லக்கூடிய டிராமா மேனேஜ்மெண்ட் அசோசியேஷன் அப்படின்ற சங்க செயலாளர் டாக்டர் டி ஆனந்தன் அப்படின்னு அவங்களுக்கு கொடுத்துக்கிறாங்க. இதெல்லாம்
சரி, அவரு கொடுத்தா நான் எனக்கு ஏன் கொடுக்கல ஒரு பட்டம்?
இந்த ஊரு என்ன பட்டா?
எனக்கு தானே ஒரு பட்டம் கொடுக்க வேண்டியது தானே.
என்ன பண்ணுவான் உனக்கு?
ஒரு வக்கீல் பட்டம், ஒரு போலீஸ் பட்டம்.
வக்கீல் பட்டமா?
வக்கீல் கேக்குறாரு, வக்கீல் வக்கீல் கட்ட உனக்கு தான் சொல்லி முன்னாடி
போலீஸ்.
வக்கீல் வக்கீல் இங்க பொண்ணு வைக்கல, குண்டு வைக்கல. அந்த ஏ மாமா உட்காருங்க உட்காரு உட்காருங்க.
ஐயா ஐம்பது வக்கீல் ஏய்
என்ன மச்சான், அவனை சொல்லிக்கிறேன், அவனை சொல்லிக்கிறேன், அவனை சொல்லிக்கிறேன், நீ உட்காரு.
ஏண்டா அனைதினமும்
ஏய் என்ன போராட்டம்? ஆ ஆ ரைட்டு, சூப்பரா இருப்பாரு. போ
அனைதினமும் எனக்கு முன்பதாக வர வேண்டியவர்கள் ஏன் இன்று காலத்தாமதம்?
சரி, ரெண்டு பேரும் இருக்கிற யாரு கேக்குற?
உன்னதான் கேட்கிறேன், ஏன் காலதாமதம்?
என்ன கேக்குற? அதுக்கு நான் என்ன சொல்லணும்?
அதற்குண்டான பதில் என்னிடத்தில் நீதான் சொல்லணும்.
யாருக்கு சொல்லணும்? யார் சொல்றது? யார் கேக்குறது?
நான் தானே கேட்கிறேன்.
கேளு
சத்தாண்டா சாரு.
டேய், அணிதினமும் எனக்கு முன்பதாக வர வேண்டியவன் ஏன் இன்று காலதாமதம்?
கேளு. சரி, அப்ப யார் கேக்குற?
உன்னதான் கேட்கிறேன், ஏண்டா காலதாமதம்?
என்ன கேக்குற? அதுக்கு நான் என்ன சொல்லணும்?
அதற்குண்டான பதில் என்னிடத்திலே நீதானா சொல்ல?
யாருக்கு சொல்லணும்? யார் சொல்றது?
யாரு கேக்குறது?
நான் தான் கேட்கிறேன். என்ன
அதுதான் வாங்கினே இருக்கணும், வழி தெரியாது. ஏன்னா பதினஞ்சு வருஷமா வாங்காதி வாங்குறான். உங்களை கீ இன்னைக்கு நீ புள்ளாவில கீ கண்டித்தான்.
என்ன சும்மா வருமா துட்டு?
ஐயா நாங்க தான் சும்மா வர நீ சேர்ந்து அந்த மேய்ச்சி தத்தாந்து கொடுக்குறேங்க.
படுபாய்
ஆடு பத்தி பேசக்கூடாது, குடிக்காத அவருக்கு.
பஸ்ஸுக்கு வரும்போது எங்க ஆட்டோ விட்டு
உட்காரு உட்கார் சாமி.
ஏண்டா என்னடா காலதாமதம்? அதுக்கு உண்டான பதில் உரைக்க வேண்டும். யாரு கேக்குறீங்க என்ன கேக்குறா? அடிக்காது, என்ன பண்றது?
அவங்க வராங்க.
டேய் யாரு
ஓய் ஓ ஓய் ஓய்
உனக்கு என்னடா காலதாமதம்?
சாமியா, ரொம்ப நாளா கல்யாணமே ஆகல எனக்கு, கல்யாணமே ஆகல எனக்கு.
திருமணமாகவில்லை, மனம் முடிக்காத இருக்க.
ஆள பொண்ணுட்டுக்காரன் வரான் பாக்குறான் போயினே இருக்கிறான், வரான் பாக்குறான் போயினே இருக்கிறான்.
யா என்னடா இது?
என்ன அந்த மந்தல்ல ரெண்டே பிரிச்சுக்கிறான் மாப்பிள்ளை எப்படின்னு.
அட தூள மாட்டேங்கிறானே, வயிற்றுக்கு என்ன சொல்றப்பா?
ஆ
அவ பீ தூண்டுறான்.
டேய் டேய் பிரியாணி ஆ வரான் பாக்குறான் போயினே இருக்கிறான் சாமி.
பெருசுங்கிறானே. சரி, ஏன்
எனக்கு கோவம் வந்துச்சு, இனிமே இருக்கக்கூடாது, நம்ம இங்க இருக்கக்கூடாதுன்னா நிறைய வேலைக்கு கிளம்ப மாட்டேன் நான் மெட்ராஸ்.
வேலைக்கா?
ஆமா, ஆக்சுவலி நான் ஒரு டிரைவருங்க, நான் ஒரு டிரைவர்.
என்னடா வேலை? யாரு நீ?
ஐயா பெரிய டிரைவர், கண்டெய்னர் எல்லாம் லாரி ஓட்டுங்க நான். ஏ கண்டெய்னர் டிரைவரியா? ஆ அது நீட்டா இருக்குல்ல அந்த வண்டி டிரைவருங்க.
ஆ ஓஹோ
நேரா போனா சென்னை ஹார்பர்ல லோடு ஏற்றிட்டேன்.
சரி.
லோடு ஏற்றணுன்னு நேரா எனக்கு வந்து ஹாங்காங் கட்சிக்கு லோடு.
யார் இல்லையாடா?
ஹாங்காங்.
அட
இந்தியாவில இருந்து ஆங்காங்க தனியா ரோடு போட்டுக்கிறாங்களா?
ஓ உனக்குலாம் தெரியாது, தமிழ்நாட்டில் சுற்றி ஆடுற உனக்கு என்ன தெரியும்? எனக்கு தெரியும், ஆல் இந்தியா பர்மிட். நானு
ஆல் இந்தியா பர்மிட்டா இன்டர்நேஷனல் பர்மிட்டா?
இப்ப என்னவோ பர்மிட் என்ன விடு.
என்னவோ பர்மிட்டு.
ஆ நேரா சென்னை ஹார்பர்லேருந்து ஏற்றிட்டுங்க ஹாங்காங்.
சரி விடு.
நேராக ஹாங்காங் போனோன்னு லோடு காட்டணும்னு எங்கள் அம்மா ஃபோன் பண்ணுறான்.
உங்க அம்மாவா?
ஆ பையன் இன்னைக்கு,
என்ன அம்மாவுக்கு இவ்வளவு மரியாதை கொடு, எங்க அம்மா போன் பண்றாங்க.
அதான் எங்கள் அம்மா ஃபோன் பண்ணுறான், பையன் இன்னைக்கு நாலு நல்லா இருக்குது வெள்ளிக்கிழமை, அதனால பொ பொண்ணு பார்க்க போட்டோமான்னு கேட்டாங்க.
சரி
சென்னைக்கு போகிற பொண்ணு பார்க்க அப்படின்னா, ஆனால் எனக்கு சென்னையில் இருக்கிற பொண்ணுலாம் எனக்கு வேணாம், எனக்கு கிராமத்து பொண்ணு தான் வேணும்.
சரி. அடடே
இந்த சென்னையில் இருக்கிறதுங்களாம் டீ ஷர்ட்டு லெக்கிங்ஸு சூத்தை தூக்கி நடக்கும், பிடிக்காது எனக்கு.
அதெல்லாம் வேணாம்.
எனக்கு அப்போ அதேப்பட்ட பொண்ணுலாம் வேணாம், கிராமத்து பொண்ணா பாருன்னு சொன்ன சாமி.
சரி
நேராக போனால் ஒரு கிராமத்தில் பொண்ணை பார்த்தாங்க, பாரு ஒரு வெள்ளிக்கிழமை எனக்கு கல்யாணம்.
சரி. கல்யாணம் உனக்கா?
ஆ ஆ நான் எங்கிறேன் ஆங்காங்கில் இருக்கிறேன்.
அடப்பாங்க. எங்க
திடீர்னு போன் பண்ணி வாடான்னு கூப்பிடுறாங்க.
வர சொல்றாங்க?
என்ன பண்றது, லோடு ஏறிட்டு நின்று கடை வரேன். தலைகால் புரியல எனக்கு, ஒன்றும் புரியலங்க.
புரியல.
சரி நேராக போனால் வாடகை சைக்கிள் எடுத்து ஒரே வாரத்தில் வீட்டுக்கு ஓடி.
ஆங்காங்கில இருந்து வாடகை சைக்கிள்ல ஒரே வாரத்துல வீட்டுக்கு வந்துட்டியா?
ஒரே வாரம் தான்.
என்னடா ஆச்சரியமா இருக்க?
ஆமா, வேகாம நைட்டு வந்தங்க. வெள்ளிக்கிழமை காலைல கோயில்ல கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
அடடே,
கல்யாணம் முடிஞ்சா முதல் நாள் நாலு நாள் ஃபர்ஸ்ட் நைட்டு.
ஆமா, முதல்ல
எனக்கு நாடி நரமெல்லாம் எசிக்குது. எனக்கு ஃபர்ஸ்ட் நைட் ஆச்சா?
ஏண்டா
உக்காரு.
ஏங்க என்ன நீ பிரச்சனை ஆளாக்குற நீ? ஒரு பெண்ணை ஒரு பையனை பார்த்து கல்யாணம் செய்ய வச்சா காலையில பிரம்ம முகூர்த்தம் வச்சு திருமணம் முடிஞ்சுன்னா அன்னைக்கு ராத்திரி என்ன சாந்தி முகூர்த்தம்.
ஏண்டா டேய், கோயிலுக்கு வர போறது கிடையாதா நேரம்?
அந்த காலியா கோயில் ஓலம் போட்டலாம்.
ஆ அடடே, இசிக்குதா?
எனக்கு இன்னும் முடியல, நாடி நரம்பெல்லாம் எசிக்குதியா. நைட்டு ஒரு பத்து மணி இருக்கும்.
ஆ ஆ
நானும் கட்டில மேல உக்காந்துங்கிறேன். என் மொண்டாட்டி பால் பழத்தின்னு உள்ள வந்தான்.
அடப்பாங்க, நம்ம பண்ண
ஏய், அது தொடப்ப கட்டா நம்ம பொண்டாட்டியா? நான் கூட்டு போயில வச்சுக்கிறாங்க.
டேய்,
என் பொண்டாட்டி
பால் இருக்கு.
பீருக்கு
பழம்டா,
பழம் இருக்கிற
பழம் பாட்டு பண்ண உள்ள வந்தா ஐயா.
பழமடா. ஆ
உள்ள வந்தோடனே லைட்டு டமாலு,
என்ன
கூட்டா
லைட்டு கரண்ட் ஆஃப் ஆச்சா? வா வா, எப்படியா பையன் இந்த வேலைன்னா கரெக்டா செய்யறாடாப்பா. பழுகு ஏற்றி வச்சு பாருடா.
ஏத்தி வச்ச பழகியா எரிஞ்சுக்கிற விளக்கு அழிச்சு வச்ச பழகாத.
கூட்டு சோறு லைட்டு கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுங்க.
சரி.
கதவு மூடிட்டா.
ஆ ஆ ஆ
என் பொண்டாட்டி பக்கத்துல, நானு ரெண்டு பேரும் மாமான்னு கைய வச்சான்.
அடங்க, இங்கயா அங்கயா அங்க அங்க.
என் மேல மாமான்னு கைய வச்சாங்க.
ஆ
ஓனர் போன் பண்ணிட்டான்.
ஓனர் போன்
லாரி ஓனர் லோடு இறக்காச்சு, திரும்ப லோடு ஏத்தனா வாடா ஆங்காங்கன்றான்.
ஆ ஆ
எங்க ராத்திரி பத்து மணி ராத்திரிங்க
என்ன கொஞ்ச நாள் தேவடியா பண்ண அறிவு கூடாது. சாமியா சாமியா சாமி,
எப்படியா பையன் யாரு
இல்ல உன்னை சொல்லலங்க, என் ஓனரை சொல்லுங்கிறாங்க, லாரி ஓனரை.
யாரு?
உட்காரு.
ஆ
அவன் என்னடா குழந்தை இன்னைக்கு கல்யாணம் ஆச்சு, முதல்ல வச்சு இன்னைக்கு அப்படி இப்படி இருப்பான், இன்னத்துக்கு போன் பண்ணணுமே அப்படின்னு நான் நினைப்பக்கூடாது.
ஆ போய் விட்டு கொடுத்துருக்கலாம், விட்டு கொடுத்துருக்கலாம்.
சரி, ஓனர் போன் பண்ணிட்டாருன்னா மரியாதை கொடுக்கணும், நம்ம ஓனருக்கு மரியாதை கொடுக்கணுங்க.
ஆமா
சரி, போன் பண்ணிட்டாருன்னு இந்த விஷயத்தை என் மொண்டாட்டி கிட்ட சொன்னேன்.
சொன்ன.
ஏம்மா இந்த மாதிரி ஓனர் போன் பண்றாரு, நான் வேலைக்கு கிளம்பி போக போறேன்னு. என் மொண்டாட்டிக்கிற பாரு பத்தினி உத்தமி.
யாரு?
என் மொண்டாட்டி
பத்தினி கேள்விப்பட்டிருப்பேன், உத்தமின்னு கேள்விப்பட்டிருப்பேன், டபுள் டக்கர் பத்தினி கேள்விப்பட்டிருக்கிறியா?
அது நான் ஒத்து டபுள் டக்கரா?
என் மொண்டாட்டி
பொண்டாட்டி
டபுள் டக்கரு.
உன் மொண்டாட்டி எப்படி உனக்கு தெரியாது எனக்கு.
ஏய் சொல்லி வாங்கிட்டா.
இல்லைங்க, உத்தமி பத்தினிங்க. என் மொண்டாட்டி மாதிரி தான் உன் மொண்டாட்டியும் அதுதான் சொல்லு.
ஏய் எம்ம
பத்தினிங்க, பத்தினி விடு. சரி, என் மொண்டாட்டி வரையும் வச்சுக்கோ.
ஒருவனுக்கு ஒருவனே உன் பத்தினி பத்தினி.
உன்னை பத்தி நான் பேசல, என் மொண்டாட்டி வச்சுக்கோ.
ஆமா
என் மொண்டாட்டி பத்தினிங்க ஒத்துமை சொல்றா, மாமா ஃபர்ஸ்ட் நைட் இன்னைக்கு இல்ல நாளைக்கு கூட வச்சுக்கலாம், இல்ல அடுத்த மாசம் கூட வச்சுக்கலாம், போனா தான் காலைல சம்பாதிக்க முடியும், கையில காசு கிடையாது, இந்த ஃபர்ஸ்ட் நைட் இன்னைக்கு கேன்சல் பண்ணிடு, நீ வேலைக்கு கிளம்பி மாமான்னு சொல்லிட்டாயா.
ஆ ஆ வச்சுக்கலாம். அடடா, ஆமா கிடையாது. ஆ
இதுனா பின்ன ஆத்துக்கு அத்து பாத்துக்க.
உன் மண்டாட்டிய அதானே.
நம்ம வீட்டு நேரத்துல சொந்தமா நோண்ட கிணத்து தண்ணி இன்னைக்கெல்லாம் நாளைக்கு சாப்பிட்டு நாளைக்கு நோண்டிக்கலாம்.
ஆ ஒன்று பண்ண முடியலாம்.
அது
எங்க பொண்டாட்டின்னா சொல்லுவாங்க முதல்ல, என் பொண்டாட்டி உத்தமி பத்தினி சொல்லிட்டாவோ.
ஆ சொல்ல மாட்டாடா. ஆ சொல்லிட்டான்.
நேரம் என் பொண்டாட்டி சொன்ன உடனே நேரா போன பேகத்துல அந்த ராவல்ல வாடகை செலுத்த ஒரே வாரத்துல ஹாங்காங் போயிட்டோம் பாரு.
ஆ
வாடகை சைக்கிள்
மறுபடியும்
ஒரே வாரம் போட்டு வரத்துக்கு.
ஆ ஹாங்காங் இந்தியாவில இருந்து ஹாங்காங் போறதுக்கு சைக்கிள்ல ஒரே வாரத்துல போயிட்டேன்.
ம் எச்சியா கூச்சியா அப்கோர்ஸ் ஏ நேரா போனோன்னு லோடு ரெடி ஆயிடுச்சுங்க.
கூசா அப்போ நீ வேற லெவல் நீ.
ரெடியா.
அங்கிருந்து லாரி எடுத்து நீங்க கிளம்பிட்டாங்க.
ஆ
ஒரு மாசாவதியா சென்னை வர்றதுக்கு, ஒரு மாசாவதியா
ஆ யாருல வரா?
ஏய்,
சென்னை வர ஒரு மாசம்,
ஏய்
சைக்கிள்ல போறதுக்கு ஒரு வாரத்துல போயிட்டேன்.
ஒரு வாரையா,
ஆனா லாரில அங்கிருந்து வரதுக்கு ஒரு மாசம்.
ஒரு மாசம்.
நீ வேற லெவல் டிரைவர். ஆனா நீ
சிமெண்ட் லோடு மும்மால மெர்ச்சி ஓட்டது இல்லையா? சிமெண்ட் லோடு ஆச்சா?
ஆ ஆ
ஒரு மாசம் ஆச்சு. என் மொண்டாட்டி மூஞ்ச பாரு.
பூவரசா எப்படி மதிக்கிற?
ஆடு மெரிக்கிற மாதிரி மெரிக்க வேண்டியது. இல்ல இல்ல சொல்றேங்க, இல்ல சொல்றேங்க.
விடே கோவப்படாத.
ஆ ஆ
நேரா நேரா சென்னைக்கு வந்துங்க. என் மொண்டாட்டி மூஞ்ச பார்த்து ஒரு மாசம் ஆச்சு.
ஆமா.
சரி அன்னைக்கு தான் முதலீடு விட்டுட்டோம், இன்னைக்கு என்ன போய் முதலீடு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ரெண்டு மணி அல்வா வாங்கிக்கின்னு, சரி அட அத ரெண்டு மணி
ஆ தொடங்குவோம் தொடங்கலாம். ஏய் ஏய்
ஒரு ரெண்டு மணி பூவு கால் கிலோ அல்வா
பூ வாங்கிக்கின்னு, அல்வா பாதுஷா ஆங்கிரி
அப்படி சொல்லிட்டா
பாதுஷாவா? பாதுஷா பாதுஷா.
பாதுஷா எல்லாத்தையும் வாங்கிக்கின்னு நேரா போய் கூட்டான போய் பத்து மணிக்கு கது தட்டுறான்.
தட்டா
என் மொண்டாட்டி தலைக்கு தண்ணி ஊத்தின்னு வந்து நின்னுங்க ராயா.
ஏண்டா
அது என்னவோ சொல்லுவாங்களாமே,
ஒரு மாசம் பத்து வர தலைக்கு ஏன் தண்ணி ஊத்துனா?
அது என்னது
ஆ கோய் பேச்சு ஊத்துறான். யாரு அது?
அடடே ஏய், பெண்களுக்கு வர வேண்டியது மாதவிடா.
வீட்டு தூரம் மாதவிடா.
அந்த மாதவிடா உன்னுடைய மனைவிக்கு வந்துட்டு இருக்க.
வடை சொல்ற கடா கேட்டு போய், அது என்ன மாத விடாய்? வடை சொல்ற கடா கேள்விப்பட்டுக்கிறேன், அது என்ன மாத விடாய்?
ஏய், மாசத்துல பெண்களா பிறந்தாக்கா மூணு நாள் அஞ்சு நாள் ஏழு நாள் மாதவிடா வீட்டு தூரம்டா.
மாதவிடானா தெரியாதா?
அது ஆணும் பெண்ணும் ஒண்ணு சேரக்கூடாது அந்த நேரத்துல.
ஆ அப்புறம் இந்த மாதிரி வந்துக்குது போலிக்குது மொண்டாட்டிக்கு.
ஆ
எங்க அம்மா நான் பையன் ஏழு நாளைக்கு ஒண்ணு சேர விடுறான்.
அட பாவி, ஏழு நாளுங்க.
என் மனுஷன் தொலைச்சா போச்சு சாமி.
ஆ
வாங்கி வந்து மொத்தத்தையும் தூக்காராச்சு,
ஐயோ, வா வாங்கின ரெண்டு மூணு மல்லி என்னாச்சு, பாதுஷா என்னாச்சு, அல்வா என்னாச்சு?
அவன் என்னடா ஆச்சு?
எல்லாம் போச்சு மோசம் போட்டு.
ஆ ஆ
தலைமாலத்தையும் துணி துணி போட்டு உக்காந்து தின்ன மேல என் த தலைமால துணி போட்டு உக்காந்துனுங்க.
தீனி போடு, துணி துணி போடுன.
என் மொண்டாட்டி நேரா போனா பீரோ தந்தா முந்நூறு தந்து கையில கொடு வர்றான்.
ஆ என்னாச்சுப்பா?
ஆ மாமா எனக்கு தான் இந்த மாதிரி நிலைமை ஆகி போச்சு.
ஆ ஆ எடுக்க மாட்டேன்.
உன் சந்தோஷத்தை நான் கெடுக்க விரும்ப மாட்டேன், உன் ஆட்சி நான் கெடுக்க விரும்ப மாட்டேன்.
ஆ
இந்த முந்நூறு ரூபாய் உன் கையில கொடுக்குற, நீ நூறு ரூபாய் பிரியாணி சாப்பிட்டுடு, இருநூறு ரூபாய் நீ யாருக்கிட்ட குத்துட்டு சந்தோஷமா வந்துட்டு வா.
ஆ ஆ அட பாருங்க.
என் மொண்டாட்டி ஒத்தமை பத்தினியா? என் பொண்டாட்டியா ஒத்தமை பத்தினியா?
ஆ உன் பொண்டாட்டி ஒத்தனை பார்த்துன்னு. ஆ
உன் மொண்டாட்டி எப்படி இல்ல இல்ல இல்ல, அது இல்ல, அது சொல்ல மாட்டேங்க. என் மொண்டாட்டி சொல்லிங்கிறேங்க, உட்காருங்க.
ஏய் ஆ
என் மொண்டாட்டி சொல்லிட்டா சார், முந்நூறு ரூபாய் கோயிலுக்கு குத்துட்டு நூறு ரூபாய் பிரியாணி சாப்பிட்டுட்டு இரநூறு ரூபாய் யாருக்குன்னா குத்துட்டு சந்தோஷமா வந்துட்டு வந்துட்டான்.
ஆ ஆ ஆ சரி
நேரா போன நூறு ரூபாய் பிரியாணி சாப்பிட்டேன், இரநூறு ரூபாய் எதிரிட்டு முனிமா கிட்ட குத்துட்டு சந்தோஷமா வந்துச்சு.
சாப்பிட்டேன்.
சொல்றீங்க
ஆமா இல்ல உன் பக்கத்துல இருந்தா தான் பேச்சு வரும் எனக்கு.
பின்னால போ, நான் இங்க நில்றா, அங்க போய் நின்னுக்கிட்டான். ஆ
முனி மாட்டு குத்திட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்.
ஆ
நிறைய வீட்டுக்கு வந்தோன்னே என் பொண்டாட்டி கேள்வி கேட்கறான்.
என்ன கேளுங்க?
முந்நூறு ரூபாய் குத்துக்கிறாள், கேள்வி கேட்க மாட்டாளாம்.
பின்ன கேட்க மாட்டாளா? துட்டு கொடுத்தாளா?
மாமா மாமா எங்க போயிருந்த மாமான்னு கேட்டான்.
ஆ
நீ சொன்ன பிறகு நூறு ரூபாய் பிரியாணி சாப்பிட்டு இரநூறுபா எதிர்த்து முனி மாட்டை குத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்.
ஆ
நம்ம உம்மால பலாரம் வச்சாயா?
ஆ என்ன அடிப்பு
ஏய் அவாச்சாயா என்ன தவிட மாதிரி.
உன்ன ஆ ஆ
ஆ என்னதுன்னு கேட்டான். அவங்க வீட்டுக்காரர் என்கிட்ட வந்தாலே நூத்தி முப்பது ரூபா தான் கொடுக்குறான், நீ எப்படா இரநூறுவா குத்துட்டு வர கேக்குற? என் பொண்டாட்டி ஒத்தமி பத்தினியா கணக்குல கரெக்டாக்கிறா பாரு.
அடங்க.
அவன் தான் சொல்றேன், என்னவும் மாட்டேங்கிற. வந்த விஷயம் பேச முன்னே இருப்பாரு.
ஏய், என்ன இது இந்தியா கேட்டேன் நானு.
அது கூட வந்த விஷயம் பேசு.
டேய், நாட்டை மிக சிறப்பாக ஆட்சி ஆண்டு வந்து வந்து கொண்டிருக்கின்றோம்.
சைலண்ட் சைலண்ட்.
முறையிட்டு பார்த்தாலும்
சிரிக்க சிரிக்கிற நேரத்தில் தயவு செய்து சிரிங்க, மற்ற தயவு செய்து அமைதியா இருங்க. எக்கச்சக்கமான கூட்டம், ஏராளமான மக்கள். தயவு செய்து எந்த அளவுக்கு அமைதியா அந்த நாளுங்க தயவு செய்து தயவு செய்து அமைதியா இருங்க. சைலண்ட் பேசு.
இந்த ரத்தனாவரி கோட்டை,
சைலண்ட். நீங்களும் பேசி நாங்களும் பேசி கதை மழை போல பெய்யுது பனி, நாய் போல கத்தி கிடக்குறான் ஒரு ஆளு. தயவு செய்து அமைதியா இருங்க. சைலண்ட், அமைதி அமைதி, சைலண்ட் சைலண்ட்.
இந்த ரத்தனாவரி எல்லாருமே அமைதியாகிறாங்க. என்ன சைலண்ட் சைலண்ட் நீ பேசுகிறா? என்ன பேச?
இல்ல எனக்கு ஒண்ணுமே புரியல, சிரிப்பு சிரிப்பா வருது.
யா
எப்படியா போய் நல்லா வாங்கலாம்.
எப்படியா
விடு, என்ன ஒரே தட்டை சாப்பிட்டோம்.
என்ன பின்ன ஆளாகிறீங்க? அடி வயிற்றுல பேசுற வசம் அங்க உட்காந்துக்கிற மக்கள் காய் கதை புரியும்.
உண்மைதான்டா.
பேசுற மக்கள் அமைதி மட்டும்
அதுங்க நீ தானா பேசுகிறா?
என்ன கதையை இப்ப என்ன இப்ப என்ன பண்ணலாம்? நீ பேசணும் வாய பண்ணணுமா?
ஆனா இந்த ரத்தனாபுரி கோட்டையை ஆளக்கூடிய ஏய், எங்க என்ன போனா கல்யாணம் முடியாம தான் போவேன்.
கூட இல்லைன்னா கல்ல வச்சு இருக்கணும். நீ தான் போய் பெற்ற போய் கட்டி கிடக்குற. எது
பாதாமி பாதாமி என்று பாதா
நீ தான் சொன்ன எதுக்கு போன எதுக்கு போன உச்சரிப்பு.
நான் சொன்ன அது அப்படியா? அப்படியே நானும் அங்க என்ன எண்ணுகிறீங்க? என்னடா என்ன எண்ணுகிற?
என்ன பண்ணீங்கடா? நான் என்ன என்னங்க நீ பேச, நான் யாரா பேசுனா
நான் என்ன பேசுகிற? நீ அந்த பக்கம் திரும்பிக்கிற? ஓனர் வந்தா இன்னொரு லட்சம் கேட்டு வாங்குறான்னு திருப்பி பேசுகிற.
யார்? நான் கம்முன்னு தானே இருக்கிறேன்.
மிக சிறப்பாக ஆட்சி ஆண்டு வந்து கொண்டிருக்கின்றோம்.
ஆமாங்க, உண்மை குறை என்பதை காணவே முடியாது.
முறையிட்டு பார்த்தாலும் குறை இல்லாமல் ஆட்சி செய்கிறோம்.
ஆமாங்க,
இருந்தாலும் என்னுடைய தம்பி எனதாரியே பார்க்க வேண்டும்.
சரி.
நான் அழைத்ததாக என்னுடைய தம்பியை அழைத்து வர வேண்டும்.